Hi friends, welcome to Miss Nasi voice over 2.0 channel. கடைசி பாட்டில் என்ன நடந்தது அப்படின்னா, விதிக்கு தலையில் அடிபட்டுரும். விதான் ஊஞ்சல்ல இருந்து தள்ளி விட்டுருவான். அதனால விதிக்கு தலையில அடிபட்டுரும். வில்லியம்மா இருந்துட்டு மேலே கூட்டிட்டு போய் மருந்து போட்டுறன்ற பேர்ல அவளுக்கு அப்படியே விசத்தியா அப்படியே அள்ளி தெளிக்கிறாங்க. விதி, என்னாலதான் உனக்கு இப்படியாச்சு, என்னை மன்னிச்சிரு விதி. அவனை பத்தி மட்டும்தான் யோசிச்சேன், அவனை உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் உனக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு. இன்னைக்கு அவனால உன்னோட உயிரே போயிருந்திருக்கும், இவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து நீ தப்பிச்சு அப்படின்றதே ரொம்ப பெரிய விஷயம். நீ என்ன நினைச்சாலும் நான் உன் கூட துணையா நிப்ப விதி. நீ என்ன பண்ணணும்னு நினைச்சினாலும் பண்ணு, நான் உனக்கு சப்போர்ட்டா நான் நிப்பேன். அவனை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறியா சேர்த்துரு, நான் அவன் கூட இருக்கேன். அப்படி இல்லைன்னா அவனை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றியா பண்ணு, அவன் பேர்ல நான் அவன் கூட நிப்பேன். எதுவா இருந்தாலும் எப்பவுமே நான் உனக்கு சப்போர்ட்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட விதிக்கோ இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இந்த சைடு வில்லியம்மாவோ என்னோட கேம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிள் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அங்கிளோ என்ன சொல்ற, நீ உண்மையதான் சொல்றியா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அட ஆமா, விதானுக்கு எதிராக போறதுக்கான எல்லா வழியும் விதிக்கிட்ட நான் சொல்லிட்டேன். அதுவும் ஒரு அன்பான ஒரு தாயா அவனுக்கு என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். அது மட்டும் இல்லாம அவனை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அனுப்புறதுக்கு தவிர வேற வழியே கிடையாது விதிக்கு. நம்ம நினைக்கிற எல்லா விஷயமும் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. நல்ல விஷயம் நடக்கும், அது நம்ம காதுல விழுகும் பாருங்களேன். அது மட்டும் இல்லாம நம்மளோட எல்லா வேலையும் பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான், சீக்கிரமா அவனோட சொத்து எல்லாமே நம்ம கைக்கு வந்துரும். விதி விதின்னு சொல்லிட்டு பைத்தியமாகி அப்படியே செத்துருவான் கொஞ்ச நாள்ல. மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கரண்ட் ஷாக் கொடுத்து அவனை பைத்தியக்காரனாக்கிடுவாங்க. அந்த வழியில இருந்து அவன் வெளியில வர்றதுக்கு வேற வாய்ப்பே கிடையாது அப்படின்னு எவ்வளவு பெரிய பிளான பைபிள்ளைங்க எப்படி போட்டுட்டு இருக்குது பாருங்களேன். இந்த பக்கம் விதியோ அவன் ரூம்ல ஏன் நமக்கு இந்த மாதிரி நடக்குது, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி விதான் எப்படி நடந்துக்கிட்டான், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் விதியை எப்படி சந்தோஷமா பாத்துக்கிட்டான் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. காத்து வேகமா அடிக்குது, ஜன்னல் எல்லாம் அப்படியே ஓப்பன் ஆகுது, சத்தம் கேக்குது. அப்படியே எந்திரிச்சு போய் பாக்குறா, சாட்டையால அடிக்கிற சத்தம் கேக்குது. விதான் என்ன பண்றீங்க அப்படின்னு நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறா. விதி, என்னால மட்டும்தான் உனக்கு இந்த மாதிரி காயாச்சு, என்ன நானே காயப்படுத்திக்கிறேன் அப்படின்னா அது எனக்கு கொடுத்துக்கிற தண்டனை விதி, என்னை தடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சாட்டையால எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? எல்லா ஹஸ்பண்டும் தான் பண்ண தப்ப நினைச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தண்டனை சாட்டையால தண்டனை கொடுத்துக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க? விதி மாதிரி போய் தடுத்து நிறுத்துவீங்களா? இல்ல நான் பட்ட கஷ்டத்தை விட இது ரொம்ப கம்மிடா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், தேட்டர்ல படம் பார்க்கும்போது பாப்கார்ன் வாங்கிட்டு ஜூஸு பாப்கார்ன் அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு படம் பார்த்துக்கிட்டே ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணுவேன். சாரி, கீழே கமெண்ட் பண்ணுங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். விதியும் இந்த பக்கம் ஐயோ கடவுளே, என்ன மாதிரியான பிரச்சனையில வந்து என்னை மாட்டி விட்டுருக்க, எவ்வளோ பெரிய சோதனை. ஒரு பக்கம் பயங்கரமான உயிரை கொல்ற அளவுக்கு போறக்கூடிய அளவுக்கு சைக்கோ மாதிரி நடந்துக்கிறாரு, இந்த பக்கம் அதே அளவுக்கு அன்பு வச்சிருக்காரு. இதுல எதை நம்புறது அப்படின்னு அவளுக்கே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்பதான் வில்லியம்மா சொன்னது அவளுக்கு ஞாபகத்துக்கு வருது. விதான், நீ இன்னைக்கு வேணா நீ தப்பிச்சிருக்கலாம், நாளைக்கு உன் உயிருக்கே ஆபத்து வந்துருச்சு அப்படின்னா நீ என்ன செய்ய போற அப்படின்னு சொன்னது இவளுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது. போன் எடுக்கிறா. போன் எடுத்து பேசிட்டு அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு வீட்டுக்கு வெளியில போய் யாரையோ போய் பார்க்க போறா. யார் அது அப்படின்னு பார்த்தா த்ரிஷா. அதாங்க விதானோட ஃப்ரெண்டு டாக்டர் த்ரிஷா. இவங்க ஒரு சைக்காட்டிஸ்ட் தானே. விதி, நான் இந்த நேரத்துல உங்களை தொந்தரவு பண்றதுக்கு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றா. பரவாயில்ல, என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. விதி நடந்தது எல்லாத்தையும் சொல்றா. இது மட்டும் எனக்கு ஒரு விசித்திரமான விஷயமாவே இருக்கு. அவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் ஞாபகத்திலேயே இல்லை. என்ன நடந்ததுன்னே தெரியாதப்போ அவருக்கு அவரே தண்டனை கொடுத்துக்கிறாரு. நான் இப்போ என்ன பண்றது அப்படின்னு விதி கேட்க, இந்த சைடு த்ரிஷாவை வந்துட்டு சொல்றாங்க, இத பத்தி யாருக்காவது தெரியுமா அப்படின்னு. ஆ தெரியும், விதானோட அம்மாவுக்கு இத பத்தி எல்லாமே தெரியும். அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நான் நினைச்சேன் அப்படின்னா ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கூட அனுப்பலாம், நான் உனக்கு சப்போர்ட்டா நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட த்ரிஷாவுக்கு என்ன சரோஜா ஆண்டியா இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அட ஆமா, நான் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரோஜா ஆண்டி என் கூட இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றா. விதி, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. விதான் என்னோட ஃப்ரெண்டு அப்படின்றதுக்காக மட்டும் அவன் மேல நான் பரிதாபப்பட்டு இதை சொல்லல. அவன் என்ன செஞ்சாலும் அவனோட கட்டுப்பாட்டிலேயே இல்லாதப்போ விதி நீ ஃபீல் பண்ணாத, அவன் ரொம்ப நல்லவன். அவன் தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிட்டு காயப்படுத்திக்கிறான். இப்போ அவனுக்கு ஒரு உதவி தேவை, அதாவது ஒரு அரவணைப்பு தேவை. அது உன்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நீ தான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும். இதுக்காக அவனை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப சித்திரவதை பண்ணுவாங்க. அவனுக்கு இது தேவையே இல்லை. அவனுக்கு இப்போ ரொம்ப தேவை நல்ல ட்ரீட்மெண்ட், அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல அரவணைப்பு, அன்பு மட்டும்தான் இப்போ அவனுக்கு தேவை. அப்படின்னா மட்டும்தான் அவனால இதுல இருந்து வெளியில வரவே முடியும். இதுக்காக நாம போய் அவனை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம் அப்படின்னா அவனோட இயல்பான நிலைக்கு வர்றதே அவன் ரொம்ப கஷ்டம். அவனுக்கு அங்க இன்னும் ரொம்ப கஷ்டம் கொடுப்பாங்க, கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க. அவன் உடம்பு இன்னும் மோசமாகறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. திரும்பவும் அதுல இருந்து அவன் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு ரொம்ப கம்மி. விதி இருந்துட்டு கேக்குறான், சரி நான் இப்ப என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு டாக்டர் இருந்துட்டு சொல்றாங்க, சரி விதி, விதான் எப்பயாவது சுயநலவோட இருக்கும்போது, அதாவது தெளிவா இருக்கும்போது உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்துற மாதிரி ஏதாவது நடந்திருக்கானா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு விதி இருந்துட்டு சொல்றா, எதுவும் அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றா. அப்போ டாக்டர் சொல்றாங்க, உண்மையிலேயே நான் என்ன சொல்ல வரேன்றது இதுதான். விதி உன்னை தொந்தரவு செய்யறான் அப்படின்ற பட்சத்துல அவனுக்கு அவனே வழி தரான். அதாவது அவனால நீ காயப்பட்டன்றது தெரிஞ்ச உடனே அவனுக்கு அவனே வழி கொடுத்துக்கிறான் அப்படின்னு இருக்கப்ப இது கண்டிப்பா அவனை மீட்டு கொண்டு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இது அவன் கண்ட்ரோல்லே இல்லாததுனாலதான் இதெல்லாம் பண்ணவும் ஆரம்பிக்கிறான். விதான் ரொம்ப மோசமான பையன் கிடையாது, அவனை நம்ம சீக்கிரமாவே குணப்படுத்திடலாம். விதி வந்துட்டு கேக்குறா, இப்ப நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு. அதுக்கு டாக்டர் வந்துட்டு சொல்றாங்க, அவனோட கடந்த கால வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் பத்தாது, அவன் சின்ன வயசுல எந்த மாதிரியான சம்பவத்துல இருந்து இவனுக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவனுக்கு இந்த எந்த உண்மையும் தெரியாதப்பவே அவனை அவனே கஷ்டப்படுத்தி காயப்படுத்திக்கிறான். இதை பத்தியெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா அவன் உடஞ்சு போய் அழுதுருவான். விதி, நீ அவன் கூட சப்போர்ட்டா இருக்கணும். விதி, நீ அவன் கடந்த காலத்துல என்ன நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. உண்மை என்னன்னு கண்டுபிடி. பிரச்சனை எங்க இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அதை சரி பண்றதுக்கு முயற்சியும் பண்ண முடியும். நீ விதான தப்பா நினைச்சு அவனை விட்டுட்டு போன அப்படின்னா நீ ஒரு நல்ல துணைய இழக்கிறதா அர்த்தம். விதி, உனக்கே தெரியும், ஏதாவது ஒண்ணு அடையணும்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நம்ம இழக்கணும். நீ இழக்கிறன்ற ஒரே ஒரு விஷயம், இது எல்லாத்தையும் நீ தாங்குறதுதான் விதி. இதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நீ இதெல்லாம் தாங்கிட்டு தான் ஆகணும் விதி. விதி வந்துட்டு கேக்குறா, சரி இப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேக்குறா. அவன் சின்ன வயசுல என்ன அப்படி நடந்ததுன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோ, அவனோட பிஹேவியர் எல்லாம் போய் நோட்டீஸ் பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் விதானம் நல்லா தூங்கிட்டே இருக்கான். விதி ரூமுக்கு வந்து அடிப்பட்ட இடத்துல மஞ்சள் தடவி விட்டுட்டே இருக்கா. கண்ணுல இருந்து தடவி விட்டுட்டே இருக்கும்போது கண்ணு கலங்கி முதுகுல அப்படியே அந்த தண்ணி பட்டுருது. கண்ணுல இருந்து தண்ணி வந்து பட்டுருது. உடனே விதானுக்கு முழிப்பு வந்துருது. எப்படி திரும்பி பார்த்தா யாருமே காணோம். அப்படியே ரூம்ல இருக்க கண்ணாடியில அவன் முதுகு பாக்குறான். பார்த்தா யாரோ மஞ்சள் தடவிட்டு இருக்காங்க. இது விதியாத்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சு பைபிள்ல சைக்கோவா மாதிரி ஒரு சாட்டை எடுத்துட்டு அப்படியே விதியோட ரூமுக்கு போறான். விதி நல்லா தூங்கிட்டு இருக்கா. பெட்டு மேல ஏறி, விதி என்ன நல்லா தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சாட்டை எடுத்து அடிக்கிறா. அவளுக்கு வலி தாங்க முடியாம என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி கத்துறா. அப்புறம் பார்த்தா அது எல்லாமே கனவு. விதான் கால டோர் ஓபன் பண்றா. கரெக்டா விதி அந்த இடத்துல வந்து மஞ்சள் போட்டு பாலை குடிக்க குடுக்குறா. இது உங்களுக்கு கண்டிப்பா இது தேவை, இந்த பாலை குடிச்சீங்க அப்படின்னா உங்க காயெல்லாம் சீக்கிரமா சரியாயிரும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு விதானம், நேத்து நைட்டு என் முதுகுல மஞ்சள் போட்டு விட்டது நீ தானே, என் மேல கோவமா இருக்கிறன்ற பட்சத்துல எப்படி நீ என் மேல மஞ்சள் போட்டு விடுற அப்படின்னா என் மேல உனக்கு உண்மையிலே காதல் இருக்குன்னு தானே அர்த்தம். நீ என் மேல கோவமா இருக்கேன்னு நான் நினைச்சேன், பரவாயில்ல என் மேல அன்பாவும் இருக்கீல்ல அப்படின்னு அவன் பாடி பேசிட்டே இருக்கான். நைட்டு டாக்டர் சொன்னதான் அவளுக்கு ஞாபகத்துக்கு வருது. விதானுக்கு கண்டிப்பா உன்னோட துணை தேவை அப்படின்னு சொன்னது. அதனாலதான் நைட்ல வந்து மஞ்சள் போட்டுட்டு இருப்பா. விதான் எந்திரிக்கிறதுக்குள்ள திரும்ப போயிருவா. விதான் எந்திரிட்டு சொல்றான், என்னாலதான் விதி உனக்கு எல்லாமே, நீ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு எல்லா கஷ்டத்தையும் நான் தரேன், இல்லாட்டி நீ சந்தோஷமா தானே இருந்திருப்ப அப்படின்னு சொல்றான். அதுக்கு விதி இருந்துட்டு, சரி முதல்ல இந்த பாலை குடிங்க, சூடு ஆறிட போகுது அப்படின்னு குடுக்குறா. அதுக்கு வந்துட்டு விதான் இருந்துட்டு சொல்றான், சரி உனக்கு தான் காயமா இருக்கு, நீயே இந்த பாலை குடி அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஊட்டி விடுறா. இதை பார்த்தா இது சைட்ல இருக்க ஆன்ட்டியும் அங்கிளும் வில்லியம்மாவும் அப்படியே பாக்குறாங்க. என்னடா இது, இவ மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சு விடுவான்னு பார்த்தா இவ என்னடானா கொஞ்சிட்டு கிடக்குறா அப்படின்ற மாதிரியே பாக்குறாங்க. இந்த சைடு நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரியே ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த சைடு ரொமான்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பாக்குற வரைக்கும் பாக்குறதுக்காக வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் காத்துருங்க. Bye friends.